ஓரகத்தி. கரண் வீடே களை கட்டியிருந்தது. மாவிலை தோரணம் மாக்கோலம் இடப்பட்டிருந்தது. திருமணமாகி கரண் சித்ரா தம்பதியர் வீட்டிற்கு வரும் நாள் இன்று. 2 மாதம் முன்பு வரை அவர்கள் காதலர்கள். கரண் பிரபல தனியார் வங்கி ஒன்றில் வேலை. சித்ராவும் அதே வங்கியில் வேலை பார்த்து தற்போது விட்டுவிட்டு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டு இருக்கிறார். வங்கியில் ஒரே நேரத்தில் இன்டர்வியூவில் சந்தித்து பழகி காதலாகி கனிந்து உருகி பல பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரு வீட்டிலும் சம்மதம் தெரிவித்து கல்யாண ஏற்பாடுகள் கரண் வீட்டு முறைப்படி நடப்பது என முடிவு செய்து மணம் முடித்து இன்று முதல் கூட்டு குடும்பமாக வசிக்க வருகிறார் மணமகள். கரணின் ஒரே அண்ணன் சரண். அவர் துணை வட்டாட்சியராக பணி. அவரது மனைவி அருணா இல்லத்தரசி. இவர்களுக்கு திருமணமாகி 5 வருடமாகிறது. இவர்களுக்கு ஒரே மகள். 3 வயது. கரண் 12ஆம் வகுப்பு படிக்கும் போதே இவர்களுக்கு திருமணமாகிவிட்டதால் கரணின் விருப்பு வெறுப்பு அனைத்தும் நன்கறிந்தவர் அண்ணி அருணா. காலை சிற்றுண்டி தயாரானது. அனைவரும் சாப்பிட்டுவிட்டு அவரவர் அலுவலகம் கிளம்பினர். மாமா ஓய்வு பெற்ற ஆசிரியர். வங்கி செல்வதாக கூறி கிளம்பினார். சித்ரா, நீ இன்றைக்கு சமையல் செய் என கூறினார் அத்தை. சரி அத்தை என்று அடுப்படி சென்றாள். என்ன சமையல் செய்யணும், எது பிடிக்கும், என்ன அளவு எல்லாம் அருணா கிட்ட கேட்டுக்க, செய் பாப்போம் என்றாள் அத்தை. அவளுக்கு மட்டும் இன்னும் ஜீரணிக்கவே முடியவில்லை. ஏனெனில் அனைவருக்கும் செல்லப்பிள்ளை கரண். அவனின் திருமணம் நம் விருப்பப்படி நடக்காமல் போனதும் தனது தம்பி பெண்ணை பேசி வைத்தது முடியாமல் போனதும் வருத்தம்தான். அதை கரணிடம் காட்டினால் அப்பா, அண்ணன், அண்ணி எல்லோரும் அவன் பக்கமே பேசுகிறார்கள். அதனால் அம்மாவுக்கு கோபம் இருப்பது கரணிற்கும் தெரியும். அத்தையும் மாமாவும் சாப்பிட்டனர். என்ன எல்லாத்துலேயும் ஒரே உப்பு உரப்பு, உங்கள் வீட்டில் சமைப்பியா மாட்டியா என்றாள். சாதம் மட்டும் நல்லா இருக்கு என கூறி அத்தை தனது அறைக்கு சென்று விட்டாள். மாமாவோ சூப்பராக இருக்கு, இவ்வளோ நாள் காரமாக சாப்பிடாம நாக்கு செத்து போச்சு, இப்போதான் நாக்குக்கே உயிர் வந்த மாதிரி இருக்கு. அவ சொன்னதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, அருணா சொல்கிறத கேட்டுக்கோ என கூறவும் உள்ளே இருந்து குரல் மட்டும் வந்தது. இங்கே வர்றீங்களா என மிரட்டல். நல்லாத்தான் இருக்கும். அத்தை ஏதோ காரணமாக சொல்கிறாள் என உணர்ந்தாள் அருணா. முகம் வாடினாள் சித்ரா. மதியம் வந்து கரணும் அண்ணனும் சாப்பிட்டு விட்டு சென்றனர். இவர்கள் இருவரும் சாப்பிட அருமையா இருக்கு. என்ன அத்தை சோம்பு சேர்த்துக்க மாட்டாங்க, அதை போடாத, அவ்வளவுதான் கூறிவிட்டு தனது வேலையை கவனித்தாள் அண்ணி. சித்ராவிற்கு ஃபோன் வந்தது. அவள் அம்மாவிடமிருந்து. இங்கு நடந்த அனைத்தையும் சொன்னாள். சரிம்மா சரிம்மா என பதிலுக்கு கூறி வைத்து விட்டாள். இரவு டிஃபன் நீயே பண்ணிடு அருணா என்றாள் அத்தை. இல்லை அத்தை, சித்ரா சப்பாத்தி நல்லா பண்ணுவாளாம்.
பண்ணட்டுமே, அவளும் ஆசைப்படுறா என்றாள். ம், பாப்போம் என்றாள். எல்லாம் அண்ணி பேச்சைத்தான் கேட்பாங்க போல என நினைத்தாள். பார்த்து பார்த்து சப்பாத்தியும் அதற்கு இணையாக பன்னீர் பட்டர் மசாலா கிரேவியும் தயார் செய்தாள். அனைவரும் பாராட்டினார்கள். கரணின் அண்ணனோ எந்த ஓட்டலில் வாங்கியது என்றார். அவ்வளவு நன்றாக இருந்தது. காரம் குறைத்து மிருதுவான சப்பாத்தி என அசத்தியிருந்தாள். மசாலா எல்லாம் நான் சேர்க்க மாட்டேன் என்றார் மாமா. ஆனா சப்பாத்தி ஓகே என்றார். என்ன இருந்தாலும் அருணா டேஸ்ட் வரவில்லை என்றார். ஆமாம், மாமாவுக்கு மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அதை அவாய்ட் பண்ணிடு என்றாள் அண்ணி. இரவு போன் வந்தது. நீண்ட நேரம் சித்ராவும் அவள் அம்மாவும் பேசினார்கள். இங்கு நடந்த அனைத்தையும் கூறினாள். படுக்கைக்கு போனாள். தூக்கம் வரவில்லை. என்ன என்றான் கரண். ஏன் தூங்கலையா என்றான். இல்லை, அத்தைக்கு என்னை பிடிக்கல போல. அதான் நான் எது பண்ணினாலும் குறையா சொல்றாங்க என்றாள். இருக்கும், ஆனா நீ கவலைப்படாதே. அம்மா கொஞ்ச நாள்ல மாறிடுவாங்க. நீ அண்ணி சொல்றதை கேட்டு நடந்துக்கோ. இந்த வீட்டில் அக்கறையா இருக்கிறது அவங்க தான் என்றான் கரண். அவங்களும் சேர்ந்து தான் செய்றாங்க. அத்தை மாமாவுக்கு பிடிக்காதுன்னு முதல்ல சொன்னா நான் அதை தவிர்த்து இருப்பேன். ஆனா செய்ய சொல்லிட்டு ஆமா இது அத்தைக்கு பிடிக்காது என அவர்களுக்கு முன் நல்ல பேர் எடுத்துக்கிறாங்க. என்னை குறையா சொல்றாங்க. இப்படியாக நாட்கள் கழிந்தது. சித்ராவிற்கு மதிய நேரம் கிடைத்தது படிப்பதற்கு. மீதி நேரம் அலைபேசியில் அம்மாவுடன் பேச்சு. இவள் போன் செய்யவில்லை என்றால் சித்ராவின் அம்மா கூப்பிட்டு விடுவாள். இப்பொழுது எல்லாம் அத்தை எது சொன்னாலும் எங்க வீட்டில் இப்படித்தான், எனக்கு தெரிந்தது இதான் எனக்கு பதில் பேசினாள் சித்ரா. இதையே சித்ரா தன் அம்மாவிடமும் சொல்லியிருப்பாள் போலும். மறுநாள் போன் வந்தது சித்ரா அம்மாவிடமிருந்து அருணாவிற்கு. ஏம்மா, அவளை தங்கச்சியா நினைச்சு பார்த்துக்கோ. அவளும் உன்னை மாதிரி வாழ வந்தவ தான். சின்ன பொண்ணு, நீ பார்த்து சொல்லிக் கொடுமா. அத்தை கிட்ட வாக்குவாதமா போயிட போகுது என பயந்தாள். சித்ரா இங்க எல்லார்கிட்டையும் பழகுற வரைக்கும் நீங்க கொஞ்ச நாள் அடிக்கடி ஃபோன் செய்யாம இருந்தாலே போதும். இங்க ஒன்றும் நடக்காது என்றாள் அவள் அம்மாவிடம். சித்ரா, உங்க அம்மா பேசினாங்க, எல்லா விஷயமும் சொன்னாங்க. நான் சொல்றதை கேட்டுக்கோ. அடிக்கடி அம்மா கிட்ட ஃபோன் பேசுறத குறைச்சிக்கோ. பேசினாலும் இங்க நடப்பதையெல்லாம் சொல்லக்கூடாது. உங்க வீட்டு விஷயத்தையும் இந்த வீட்டோட விஷயத்தையும் ஒப்பிட்டு பேசாத. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் தனியான விருப்பு வெறுப்புகள் உண்டு. அனைவரும் ஒரே மாதிரி இல்லை என்பதை முதலில் புரிஞ்சுக்கொள். சோம்பு மசாலா அத்தைக்கும் எனக்கும் தான் பிடிக்காது. மற்ற அனைவருக்கும் பிடிக்கும். அதனால் உன்கிட்ட சொல்லவில்லை. உப்பும் உரைப்பும் அத்தைக்கும் கரணுக்கும் குறைக்கணும். ஆனால் மாமாவுக்கும் எனக்கும் அவருக்கு பிடிக்கும். அதனாலேயே தனித்தனியாக சமைக்க முடியாது. அட்ஜஸ்ட் செய்து வாழ்வது தான் வாழ்க்கை. அத்தை கோபம் ஒரு மேட்டரே இல்லை. மாமா பாராட்டினாரே. நீயோ புதிதாக வந்திருக்க. அதனால் பழக நாள் ஆகும். அதற்குள் அதை குறைய நினைச்சா குறைகள் தான் பெரிதாக தெரியும். நம்ம பெண்கள் வாழ்க்கை பயிர் நாத்து மாதிரி. பிறப்பது ஒரு இடம், வாழறது ஒரு இடம்.
வளர்த்தவங்க, கூட வளர்ந்தவங்க என அனைத்தையும் விட்டுவிட்டு வேறு இடத்தில் புதிய மனிதர்களுடன் புதிய வாழ்க்கை வாழணும். அதற்கு பொறுமையும் விட்டுக் கொடுத்தலும் மிக அவசியம். அதனால்தான் அந்த குணங்களை நாம் நிறைய கிடைக்கப் பெற்றோம். அதை பயன்படுத்தி குடும்பம் தழைக்க வைக்க நம்மால் மட்டுமே முடியும் என அருணா கூறியதை கேட்ட சித்ரா, நீங்க எனக்கு ஓரகத்தி இல்லை, என் அம்மா என்று ஓடி வந்து கட்டிக்கொண்டாள் சித்ரா.